ஏய்
டேய் சாண்டி,
ஐயா
யாரா கத்துனது?
ஐயா, இங்க யாரும் இல்லையா? உங்க வீட்டுல இருக்கிற லேடி யாரோ தான் அப்படி கத்திருக்காங்க.
டேய், என் பக்கத்துல என் பொண்டாட்டி நான் பேசுறத மட்டும்தான் கேட்டுட்டு நிக்கிறா. எங்க யாரும் கத்தல.
ஐயா, அப்ப நடுவுல யார் யா கத்திருப்பாங்க?
அதான்டா எனக்கும் புரியல, யாரு கத்திருப்பா?
ரே முட்டா பசங்களா, நானும் உங்க லைன்ல தாண்டா இருக்கேன். நாம 3 பேரும் கான் கால் போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். என்னவோ பக்கத்துல இருந்து கத்துற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய், யார் நீ?
டேய் துங்க நான் கொடுக்கா, மரியாதை இல்லாம பேசுன பல்ல பேத்துருவேன். நான் யாருன்னு உங்க ஆவுடை ஐயா கிட்ட கேட்டுப்பாரு. நான் யாருன்னு தெரியறப்ப நீ உசுரோடவே இருக்க மாட்ட.
ஐயா, இவ யாருயா? உங்க பேரெல்லாம் சொல்றா. அவ மட்டும் என் முன்னாடி இருந்தா நான் யாருன்னு அவளுக்கு காட்டியிருப்பேன்.
ரேய், உங்க ஜமீன் ஐயாவே என் குரலை கேட்டதும் பேச்சு மூச்சு இல்லாம அடங்கி இருக்காரு. ரொம்பதான் துள்ளுற. அதான் பெரிய மனுஷன் உன்னை ஊரு பக்கமே வர வேண்டான்னு சொல்றாருல, சொன்னா கேட்க மாட்டியா? என்ன சொன்ன? துர்காலாம் ஒரு ஆளான்னு சொன்னல. உன் ரூம்ல இருந்து பாலுன்னு ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்டுட்டு போனானே, அவனை திரும்பவும் அனுப்பி வைக்கட்டுமா? உனக்கு தெரியுமா, பாலு மட்டும் இல்ல பாஸ்கரும் போய் சேர்ந்துட்டான்.
ஆவுடை உன்கிட்ட இதெல்லாம் சொல்லல.
ஐயா, என்னையா சொல்றா இவ? பாஸ்கர் செத்துட்டானாயா?
ஆமாண்டா, அவனை கோயில்ல வச்சு புலி அடிச்சு கொன்னுடுச்சு.